அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறு. இதுவரையிலே நாம இருநூத்தி இருபத்தி நாலு பதிவுகள் இந்த புலிப்பாணி ஜோதிடம் முன்னூறுங்கிறதுல வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது இருநூத்தி இருபத்தி அஞ்சாவது பதிவு, பாடல் எண் இருநூத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வந்து அந்த ராகு மகாதசையில ராகு புத்தி. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளக்கம். காணவே ராகு திசை பதினெட்டு ஆண்டு, கனதையுள்ள ராகுவினில் ராகு புத்தி, தோணவே மாதம் அது முப்பத்தி ரெண்டு, தொகையான நாளதுவும் பனிரெண்டாகும். ஏனவே சத்துரு பாதையோடும் எண்ணமுள்ள மனைவியரும் இடமும் பாழாம், போனவே பழம்பொருளும் சேதமாகும், பலமான நோயதுவும் கூடிக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிச்சிருக்கிறாங்க. இப்ப இந்த முதலடியை பார்த்தோம்னா காணவே ராகு திசை பதினெட்டு ஆண்டுங்கிறாங்க. வருஷங்கள் வந்து பதினெட்டு. அப்ப ராகு திசையில அந்த சுய புத்தியானது தோணவே மாதம் அது முப்பத்தி ரெண்டு, தொகையுள்ள நாளதுவும் பனிரெண்டாகும் அப்படிங்கிறாங்க. அப்ப முப்பத்தி ரெண்டு மாசம் பனிரெண்டு நாள். முப்பத்தி ரெண்டு மாசங்கிறது ரெண்டு வருஷம் எட்டு மாசம் பனிரெண்டு நாள் ராகு தசையில ராகு புத்தி. அதனால என்ன பலன் அப்படிங்கிறத மூணாவது அடியில சொல்றாங்க. ஏனவே சத்துரு உபாதையோடும் அப்படிங்கிறார். உபாதை அப்படின்னு சொன்னா துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் அந்த உபாதை அப்படிங்கிறதுல வரும். சத்துருன்னா எதிரி, பொறாமையால உருவாகிற சத்துருக்கள், அவங்களால உபாதை. எண்ணம் உள்ள மனைவியரும், நல்ல எண்ணம் உள்ளவங்க. ஒரு மனிதனுக்கு தாய்க்கு பின் தாரம் அப்படிம்பாங்க, அதான் எண்ணமுள்ள மனைவியரும். எண்ணம் உள்ள அப்படின்னா நல்ல எண்ணம் உள்ள அப்படின்னு அர்த்தம். இடமும் பாழாம். இப்ப குடியிருக்கிற இடம் வீடு பாழாம் அப்படின்னு சொன்னா பாழ்பட்டு போகும். அடுத்து முடிக்கும் போது போனவே பழம்பொருளும் சேதமாகுங்கிறார். போனவே அப்படின்னு சொன்னா போய்விட்டன, கைவிட்டு போக. பழம்பொருளும் சேதமாகும் அப்படின்னா பழம்பொருள் மூதாதையர்கள் தேடி வைத்த பொருள், பண்டம் பாத்திரம் மட்டுமல்ல, வீடு, மனை, நிலம் இதெல்லாம் கூட கைவிட்டு போகும். ராகு தசையில ராகு புத்தி வரும்போது. அடுத்து அதே நாலாவது அடியில ரெண்டாவது வரியா சொல்லும் போது பலமான நோய் எதுவும் கூடிக்கொள்ளும் அப்படிங்கிறார். மரண அவஸ்தையை தரக்கூடிய நோயெல்லாம் அந்த ராகு தசையில ராகு புத்தி தரும். எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்கு தான் அந்த பாடலை சொல்றார். ராகுவுக்கும் கேதுவுக்கும் பகைன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்பது கிரகங்கள்ல சூரியனும் சந்திரனும் மட்டும்தான். அப்ப சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஆட்சி வீடா இருக்கிறது சிம்மமும் கடகம். சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உச்ச வீடா இருக்கிறது மேசமும் ரிஷபமும். அப்ப இந்த நாலு வீடுகள் தான் ராகு கேது உட்கார்ந்து இருக்கிறத நாம வந்து கவனமா பார்க்கணும். அப்ப அந்த வீட்டுகளில் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். அதே நேரத்துல அந்த நாலு வீடுகள்ல ராகு கேதுகள் இருந்தால் கூட குருவோட சேர்ந்திருந்தா, புதனோட சேர்ந்திருந்தா, சுக்கிரனோட சேர்ந்திருந்தா, சுப கிரகங்களினுடைய பார்வை பட்டா பிரிச்சு பார்க்கும்போது ராகு கேது துன்பம் தர்றது ரொம்ப அற்பம், அற்பத்திலும் அற்பமா இருக்கும், சொற்பத்திலும் சொற்பமா இருக்கும். ஜாதகத்தை நல்லா பார்க்கும்போது இந்த நாலு வீடுகளை தவிர மற்ற வீடுகளில் ராகு இருந்தால் அதிக துன்பம் தரமாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா ராகு திசையில தான் நிறைய ஜாதகர்கள் கோடீஸ்வரர்கள் ஆகியிருக்கிறாங்க. ஆடம்பரமான மாட மாளிகை கூட கோபுரங்கள் கட்டி வாழ்ந்திருக்கிறாங்க. தெய்வ அனுக்கிரகம் அவங்களுக்கு நல்லா சேரும். ராகு திசை நடக்கிற காலத்துல ஆன்மீக நாட்டம் கொள்ள வைக்கும். அந்த ஜாதகத்துல சுபாம்சம் பெற்று இருக்கிறத பார்க்கணும். இனி அடுத்து ராகு திசையில குரு புத்தி எந்த அளவுக்கு அந்த ஜாதகனுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.